ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டான வீடியோ அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனித உடம்புல மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல, நம்ம தமிழ் சித்தர் அகத்திய மாமுனிவர் சொல்லியிருக்காரு. எத்தனை வியா எத்தனை விதமான வியாதிகள் இருக்குது, அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் சில முக்கியமான ஒரு மருந்து பற்றி தான் நம்ம என்னோடய குருநாதர் ஜெயராம் அவர்கள் சொல்லுவாங்க. மொடவாட்டு கிழங்கை பற்றி. அந்த கிழங்கை வந்து எப்படி எப்படி அதை வந்து மருந்து தயாரித்து எப்படி சாப்பிட்றது, அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் முடவாட்டு கிழங்கு, சரிங்களா? இது வந்து அப்படின்னா சரி, உடம்பில் உள்ள நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள். அத்தனை வியாதி இருக்கான்னு சொல்லி கேட்கக்கூடாது, இருக்குது. ஆதி காலத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து அப்படின்னா சரி நான்கு பிரிவுகளாக பிரித்து அதில் வந்து ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு தனித்தனி ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டு வச்சிருக்கிறாங்க. இது எல்லா வகையான வியாதிகளையும் கண்டிக்கக்கூடிய, அதாவது நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிழங்கு. அதாவது சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறது. ஆட்டுக்கால் சாப்பிட்டா ஆட்டோட கால் வந்து அப்படின்னா சரி எவ்வளோ உயரத்துலேருந்து குதிச்சாலும் அது வந்து அப்படின்னா சரி காலுக்கு ஒன்றும் ஆகாது. காரணம் வந்து அப்படின்னா சரி அதோட ஆட்டு எலும்பு, அதோட கால் தன்மைகள் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து அப்படின்னா சரி மரங்களில் இது வந்து ஒரு விதமான புல்லுருவின்னு சொல்கிறது. இது மரங்களில் வந்து புல்லுருவியாக வளர்ந்துருக்கும். இது வந்து அப்படின்னா சரி பாறைகளில் வந்து அப்படின்னா சரி ஒரு ஒட்டுண்ணி மாதிரி பாறைகளில் வளர்ந்து அதில் அந்த மாதிரி வந்து இருக்கும். இது இந்த பதிவு வந்து நிறையா இடத்துல நிறையா பேர் எல்லாருமே போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பாக வந்து அப்படின்னா சரி உடம்புல இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லக்கூடிய உடம்புல வந்து கெட்ட நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய விஷயம். கால் வீக்கங்கள் கொண்டாந்து கொடுத்துருக்குது, தைராய்டு பிரச்சனை இருக்குது, என் உடம்பு வந்து சம்மந்தம் இல்லாமல் ரொம்ப அந்த அப்படின்னா சரி கூடிக்கிட்டே போகுது, கெட்ட நீர் இருக்குது, கண்ணம்லாம் அடைச்சு போயிருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளை வந்து அப்படின்னா சரி இதுக்கு வந்து நம்ம சூப்பு போட்டு, சாதாரணமாக நம்ம ஆட்டுக்கால் சூப்பு, அதாவது சைவமாக பண்ணுறவங்க அதை செய்வாங்க. அசைவத்தில் வந்து அப்படின்னா சரி நம்ம நார்மலாக தக்காளி சூப்பு வைக்கிறோம் இல்லையா, பாசிப்பருப்பு போட்டு தக்காளி சூப்பு வைக்கிறோம், அதே அதே பானியில் வந்து அப்படின்னா சரி இதை வைக்கிறதா. இது எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடிய என்னன்னா, அது தக்காளி சூப்பு வைக்கக்கூடிய மெதத்து அதே மெத்தடில் அதே விதத்தில் செய்து இதை என்ன செய்யணும்னா அரைச்சு பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கி அரைச்சு மிக்சியில் போட்டு அரைச்சு அதை வேக வச்சு அதை முழுமையாக நல்லா வேக வச்சு அதை அப்படியே வந்து அப்படின்னா சரி துணியோ இல்லை வடிகட்டியோ வச்சு வடிகட்டி அந்த சக்கை தேவையில்லை, சக்கை தூக்கி போட்ட முடியாது. அந்த அந்த ஜூஸ் வேக வச்ச சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ப்ளஸ் இந்த சூப்போட நம்ம தக்காளி சூப்பு எப்படி வைக்கிறோம், ஆனால் தக்காளி சூப்பு வந்து நம்ம ப்ளஸ் தாளிப்போம், கரம் மசாலா பட்டை போட்டு தாளிப்போம். தாளிக்கும் போது எண்ணெய்கள் சேரும் பொழுது அதில் வந்து ப்ளஸ் அதனுடைய மருத்துவ குணங்கள்லாம் மாறிடும். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கும் பொழுது அதோட அதோட மருத்துவ குணமும் சேர்ந்து வெளியே போயிடும் அது வேகும் பொழுது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயம், நம்ம நாட்டு வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை நல்லா நிறையா உரித்து நச்சுக்கிறணும், உரலில் போட்டு நச்சுக்கிறணும். தக்காளியை பொடிசாக வெட்டிக்கணும். பூண்டு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நம்ம ஒரு அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய ஒரு அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா சரி, ஒரு ஏழு பல்லு போட்டால் போதும். ஏழு பல்லு போட்டால் போதும் போதும் அதை நச்சுக்கணும். மிளகு சீரகம் ரசத்துக்கு சேர்க்குற மாதிரி வந்து அப்படின்னா சரி, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரசம் வச்சோம்னா அது ஒரு எவ்வளோ நேரம் எவ்வளோ மிளகு சீரகம் சேர்ப்போமோ அந்த சீரகம் அது என்ன பண்ண சரி மிக்சியில் போட்டோ இல்லாட்டி அம்மியில் வச்சோ நச்சு நல்லா கொஞ்சம் பொடி செய்து வச்சுக்கிறணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில் போடாமல் அம்மியில் வச்சு நச்சு சேர்க்கிறது வந்து மிக சிறப்பாக இருக்கும். இதை போட்டு இது எல்லாத்தையும் வந்து அப்படின்னா சரி ஊற்றி மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், அப்படி இல்லைன்னா சில பேர் மசாலாத்தூள் வந்து தனி மசாலா வச்சுருப்பாங்க, அரைச்சி வச்சுருப்பாங்க, மிளகா மிளகா சேர்க்காம. அந்த தனி மசாலா இருந்துச்சுன்னா சூப் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி கேட்டால் மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, சரிங்களா, கரம் மசாலா இதை போட்டு வந்து அப்படின்னா சரின்னா நம்ம டேஸ்ட்டுக்காக பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அது நல்லா குழைய வேக வச்சிடணும். அதுவுமே குக்கரில் போடாமல் தனிப்பட்ட முறையில், பாசி பருப்பு அதிக நேரம் வேகாது. குக்கரில் போட்டு நல்லா வந்து குக்கரில் போடாமல் தனியாக வேக வச்சு நல்லா கரைய விட்டுறணும். நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு இது எல்லாத்தையும் வந்து ப்ளஸ் தாளிக்கிறது இல்லைல்ல, அந்த பருப்போடு போட்டு இது வெங்காயம், தக்காளி, பூண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இதுக்கு இந்த கிழங்குல வந்து இயற்கையாகவே சிறிது காரத்தன்மை இருக்கும். அதனால் ரெண்டு பச்சை மிளகா இல்லாட்டி மூணு பச்சை மிளகா, சரிங்களா, போதும். அது அது வந்து நெட்டில் கீறி விட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சு, சரிங்களா, இந்த சாறு தூக்கி வேக வச்சு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு கீழே இறக்கிடணும். இறக்கிட்டு அதை என்ன செய்யணும்னா நல்லா கிளாஸில் ஊற்றி, சில்வர் டம்ளர் சில்வர் கிளாஸில் ஊற்றி, சில்வர் கிளாஸு கண்ணாடி கிளாஸு, சரிங்களா. இதுவுமே வந்து அப்படின்னா சரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதிலெல்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா அதில் வந்து உள்ளுக்க வந்து அண்டரில் வந்து மெழுகு போட்டு அல்லது பிளாஸ்டிக் போட்டிருக்கோம், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதில் ஊற்றும் போது என்ன செய்யணும், அது உருகி நம்ம உள்ளுக்கு போனோம்னா அது மருந்து தன்மை மட்டும் மேற்கொண்டு விஷமாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இப்போ சரி கண்ணாடி glass, silver glass, ever silver glass இதில் ஊற்றி வந்த அப்படின்னா சரி நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இது சாப்பிட்றதுனால என்ன அப்படின்னு கேட்டால் சரி, கைகால் குடைச்சல், கழுத்து வலி, தலைவலி, முதுகு வலி, மூட்டுக்கு மூட்டு வீங்கிறது, மூட்டுக்கு மூடு வலிக்கிறது, கைகால் வீக்கம், நீர் கெட்ட நீர்னால் கைகால் வீக்கம் கொடுப்பது, ஜலதோஷம் படிப்பது, இருமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சரிங்களா, இதெல்லாம் செய்யும். ரத்தத்தை சுத்தி பண்ணும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி கெட்ட கொழுப்புகள், நரம்புகளில் ஓடக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மைகள் இதற்கு உண்டு. இதுக்கு பேர் வந்து அப்படின்னா சரி முடவாட்டு கிழங்கு. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய முடங்கள், முடங்கள்னா மூட்டுகள், அதை வாட்டி எடுக்கக்கூடிய, வாட்டி வெளியே தள்ளக்கூடிய, அதனால இதுக்கு பேர் முடவாட்டு கிழங்கு அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. பொதுவாக கிழங்குகள் எல்லாமே வந்து அப்படின்னா சரி பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா சில கிழங்குகள் வந்து அப்படின்னா சரி நமக்கு சத்துக்கள் அதிகமாக இருந்தோம்னு சொன்னாலும் மண்ணோட கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான கிழங்கு வகைகளை சாப்பிட்றவங்களுக்கு வந்து அப்படின்னா சரி மூளை செயல்பாடுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய சூரிய ஒளியால் இருக்கக்கூடிய படக்கூடிய வந்து அப்படின்னா சரி வரக்கூடிய காய்கறிகளுக்கு வந்து அப்படின்னா சரி அதிகப்படியான சத்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சூரிய ஒளியில் வந்து அப்படின்னா சரி விட்டமின் டி சத்து வந்து அதிகமாக இருக்கும். விட்டமின் டி சத்து அப்போ அது இருக்கும்பொழுது வந்து என்ன அப்படின்னா சரி நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த முடவாட்டு
என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா? இந்த இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த எத்தனை விதமான வியாதிகள் இருக்குது, அதுக்கு என்னென்ன தீர்வு அப்படிங்கிறது நல்லா தெளிவாக எழுதியிருக்கு. அதை படித்து பயன்பெறுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.